பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழல தகுமோ வீராமுது சூர்படவேல் எறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியாமறியா உணராமறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமர பதிகாவல சூரபயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில் வேலரசே மிடியன்று ஒரு பாவி வெளிப்படினே.